Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உயிர்ப்பிக்கும் சாட்சிகள் நிகழ்ச்சியில உங்களை பார்க்கிறது ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் நம்ம உயிர்ப்பிக்கிற சாட்சிகளை நம்ம கேட்டுக்கொண்டே வருகிறோம். இந்த வாரம் நம்ம அது போல ஒரு உயிர்ப்பிக்கிற சாட்சியை கேட்க போறோம். நம்ம இப்ப எங்க இருக்கிறோம் அப்படின்னா பிரதர் ரமேஷ் பிரதர் வீட்டுல இருக்கிறோம். ஸ்தோத்திரம். என்ன சாட்சி அப்படின்னா, கிட்டத்தட்ட அவங்களுக்கு 80 லட்சம் ரூபாய் கடன் இருந்தது. அவங்க 80 லட்சம் ரூபாய் கடனையும் கட்டி ஒரு அழகான கிட்டத்தட்ட 50 லட்சங்களுக்கு மேல ஒரு வீட்டை கட்டவும் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்தார். எப்படி பாத்தீங்களா, ஒரு நல்ல சாட்சி. சோ இன்னைக்கு அந்த சாட்சியை தான் நம்ம கேட்க போறோம். நம்ம அருமையான பிரதர் ரமேஷ் பிரதர், தமிழ் சிஸ்டர் நம்ம பார்க்க போறோம். பிரைஸ்ல அண்ணன், பிரைஸ்ல இருக்கா, பிரைஸ்ல இருக்கா.
Praise Lord.
உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். உங்க சாட்சி அநேகருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரப்போங்கிறத நாங்க விசுவாசிக்கிறோம். ஆமா. ஆனா நீங்க சொல்லுங்க, ஆமா, கிட்டத்தட்ட 80 லட்ச ரூபாங்கிறது அப்பா ஹார்ட் அட்டாக் வந்துடுற மாதிரிதான் இருக்குது. ஏன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கடன் வாங்கிட்டு அதை கடன் கொடுக்கறதுக்குள்ள நமக்கு எப்படி, ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க எப்படி தள்ளப்பட்டீங்க? ஆண்டவர் எப்படி இவ்வளவு கடனை இவ்வளவு சீக்கிரத்துல கட்டுறதுக்கு உதவி செய்தார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அது அப்படிப்பட்ட பிரச்சனையில் உள்ளவங்களுக்கு ஒரு பெரிய அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உதவி செய்யும். சொல்லுங்க.
நான் வந்து டீ தூள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓ
டீ தூள் பிஸ்னஸில் ஒரு நான் பண்ண கம்பெனி வந்து பிராண்டட் கம்பெனி.
ஓ சரி,
அவன் மந்த்லி மந்த்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவான்.
ஓகே.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணும்போது நான் சேல்ஸ் எனக்கு 5 டன்னா அவன் என்னை 10 டன் எடுக்க சொல்லுவான். இந்த பிரச்சனையினால தான் கடன் வாங்குறது சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ தொழில் செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக வெளியில் 5 வட்டியாக இருந்தாலும் சரி, மீட்டர் வட்டியாக இருந்தாலும் சரி, 4 வட்டியாக இருந்தாலும் சரின்னு வாங்கி பிஸ்னஸில் போட்டு ரன் பண்ணிக்கிட்டு
ஓ ஓ தொழில் செய்யறதுக்காக, பிசினஸ் ரன் பண்றதுக்காக வட்டிக்கு அதிகமா.
வெளியில் அப்போ தான் வெளியில் வட்டிக்கு வாங்குற சூழ்நிலை ஏற்பட்டது.
ஓ ஓ ஓ அப்படிப்பட்ட சூழல்ல தள்ளப்பட்டீங்க.
ஆல்ரெடி நான் ஏற்கனவே நாங்கள் இருந்த சொந்த வீட்டிலேயே அதை பேங்க்கில் ஓடி விடுவேன்.
ஓ, சொந்த வீட்டுல ஏற்கனவே இருந்தீங்க.
ஏற்கனவே சொந்த வீட்டில் இருந்து தான் அந்த வீடை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சு தான் பேங்க்லேயும் வாங்கி, அது பத்தாமல் வெளியில் வாங்கினது தான் கடன் கிடுகிடுன்னு ஏறினது.
ஓ
அதில் எனக்கு ஆண்டவர் வந்து வேலை பார்க்குற மனைவியை கொடுத்தாலும் அவளுடைய கையெழுத்தை வச்சா எவ்வளோ நாளும் கொடுப்பேன்னு சொன்னாங்க.
ஓஹோ ஓ
அதனால அவளையும் இந்த இதில் இழுத்து கையெழுத்தை மட்டும் போட சொல்லி, நான் என்ன வாங்குறேனே அவளுக்கு தெரியாது, நான் கடன் என்ன வாங்குறேங்கிறத அவளுக்கு தெரியாது.
ஓகே. ஓஹோ ஓஹோ தெரியாது.
ஆனால் கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு போயிடுவான்.
கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துருவாங்க. சரி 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 சரி.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஒரு 2005 பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது. 2012 கணக்கு பார்க்கும்போது எனக்கு 80 லட்ச ரூபா கடன் வந்துருச்சு.
7 இயர்ஸுக்குள்ள 80 லட்சம் ரூபாய்.
80 லட்ச ரூபா வந்துருச்சு.
அப்பா. ஓ
இப்போ வீடு விற்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. பேங்க்ல வீடு வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டான், உன் வீடை நான் ஏலத்துக்கு விட போகிறேன் அப்படின்னு சொல்லி.
ஓ
அப்புறம் என்னோட ஒரு நெருங்கிய நண்பர், நான் வேணா எடுத்துக்கிறேன்டா இந்த வீடை எடுத்துக்கிறேன் அப்படின்னோடனே அவர் அந்த வீடை 40 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு அந்த கடனை நான் கையில் பணம் வாங்கலை, யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணிருங்கண்ணே அப்படின்னு சொல்லி செட்டில் பண்ணி பேங்க் கணக்கும் அவன் முடிச்சு எங்களை வந்து அந்த வீட்டில் இருந்து வெளியில் 6 மாதம் டைம் கொடுத்தார்.
ஓ ஓ ஓ அப்படியே. ஓ
நீ உடனே போக வேண்டாம், ஒரு 6 மாதம் கழித்து போ அப்படின்னு. நம்ம அப்போ தான் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கையில் என் மனைவிட்ட சொல்கிறேன், ஏண்டி இவ்வளோ ரொம்ப இதாக வாழ்ந்தாச்சு, சாம எல்லாரும் 4 பேரும் நான் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன், சாப்பிட்டு பேசாமல் படுத்துருவோம்.
ஓ உங்களுக்கு 2 பிள்ளைகள்.
எனக்கு 2 பெண் குழந்தைங்க.
ஓ ஓ சரி சரி சரி.
அப்போ ஒருத்தி வந்து +2 படிச்சுட்டு இருக்கா, ஒருத்தி 8th படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஓஹோ ஓ.
அந்த சூழ்நிலையில் ஓடிட்டு இருக்கா. இவ என்ன சொன்னா, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு என்னை டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சிருக்காரு, நான் டீச்சராக இருக்கேன், அரசாங்க இதாக இருக்கேன் அப்படின்னு எனக்கு உந்துதல் நம்பிக்கை கொடுக்குறா.
<laughs> ஓ ஓ சரி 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 சரி.
இதுக்கா சாகுறது, கடனுக்கா நீங்க போய் சாகுறீங்கிறீங்க, ஆண்டவர் இருக்காருங்க பார்த்துக்கோன்னு சொல்லி இவர் மூலமாக தான் முதல்ல ஆண்டவர் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டது முதல்ல.
ஓ சரி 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 சரி.
சரி, அப்போ நான் வெளியில் வரையில என்னுடைய நெருங்கிய நண்பர், நம்ம பாஸ்டர், நம்ம தலைமை போதவருடைய டிரைவரோட அண்ணன் செபாஸ்டினோட பாஸ்டர் கைவிலன் டேவிட்டோட டிரைவரோட அண்ணன் ஆரோக்கியராஜ் தான் என்னை வந்து பாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறான்.
ஓ பாஸ்டர் கைவல்யம் டேவிட் அவங்களுடைய. ஓ ஓ ஓ சரி சரி சரி.
கூட்டிகிட்டு வந்து, பிரதர் எங்கள் அண்ணன் மாதிரி எனக்கு நீங்கள் தான் அவருக்கு விடுதலை பண்ணி வாங்கி கொடுக்கணும்.
ஓ ஓ ஓ
அப்போ ஒரு நாள் உட்கார வச்சு எனக்காக 1 மணி நேரம் கவுன்சிலிங் கொடுக்குறாங்க.
உங்ககிட்ட பேசுறாங்க.
என்னென்ன பேசுறாங்க திருச்சி வீட்டில், திருச்சிக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஓ சரி சரி சரி. ஓ பாஸ்டருடைய வீட்டுல. ஓகே Okay okay.
ஆமாம், வீட்டுக்கு. நான் திருச்சி அங்கே திருச்சியில் போய் எல்லாத்தையும் எனக்கு என்னுடைய பிரச்சனைலாம் அவர் சொன்னோன்னே எனக்காக ஜோம் பண்ணி அனுப்பிச்சாரு.
ஓஹோ
நீங்கள் வார வாரம் சர்ச்சுக்கு மட்டும் வர்றதை மறந்துடாதீங்க பிரதர் அப்படின்னு.
ஓ ஓ ஓ
அப்போ வந்து சரிங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஓ சரி சரி.
ஆனால் நான் மட்டும்தான் ஒரு 3 மாதம் நம்ம சர்ச்சுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ ஓ சரி சரி சரி.
வீட்டில் இருந்தெல்லாம் கூப்பிட்டு, வா நீங்கள் போங்க நாங்கள் வர்றோம், நீங்கள் முதல்ல போய் ஸ்டடி பண்ணிட்டு வாங்க அப்புறம் வர்றோம் அப்படின்னு சொல்லி பிரேக் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஓ அப்புறம் சரி சரி சரி.
அப்புறம் குடும்பமாக வந்து எல்லாருக்கும் பாஸ்டர் கிட்ட ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டு, என் 2 குழந்தைகள் மனைவி எல்லாரையும் பாஸ்டர் எடுத்து பாஸ்டர் எங்களை வழி நடத்திக்கிட்டு வர்றாங்க, நல்ல ஆலோசனை சொல்லி எங்களை வழி நடத்திக்கிட்டு வர்றாங்க.
ஓ சரி சரி. ஓ சரியான பாதையில ஆலோசனை சொல்லி நடத்துறாங்க. ஓ ஓ
அப்போ இவ்வளோ கடன் இருக்க பாஸ்டர் என்னால் ரொம்ப ஒன்றும் பண்ண முடியல பாஸ்டர். நம்ம பெரிய கைவிலன் டேவிட் பாஸ்டர் சொல்கிற ஒரே வார்த்தை, ஜோம் பண்ணா சரியா ஒரே வார்த்தை சொல்றாரு, அவ்வளோதான்.
Praise God.
சார் நான் காலைல கோர்ட்டில் போய் நான் நிற்கணும் பாஸ்டர், ஜோம் பண்ணுவோம் சரியாயிரும் அப்படின்னு கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டார்.
Okay okay.
சண்டே அன்னைக்கு விடாமல் அவர் தொடர்ந்து விடாமல் நீங்கள் ஃபாஸ்டிங் போயிருக்கு தொடர்ந்து நீங்கள் வரணும் பிரதர், ஃபாஸ்டிங் பேருக்கு நீங்கள் வாங்க, நம்ம ஃபாஸ்டிங் பேர் எல்லாமே விடுதலை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி சரி சரி. ஓகே ஓகே. ஓஹோ
நிறைய இங்கே வந்து கடனில் இருந்தவங்க நிறைய பேர் மீண்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மீட்டு உங்களுக்கும் மீட்க மாட்டாரா அவங்க தைரியத்தில் அவர் எனக்கு நான் இப்போ என் கடனை ஆண்டவர் அடைச்சதுக்கு அப்புறம் நான் இப்போ வந்து 10 பேருக்கு இப்போ ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ அப்படி உங்களுக்கு சாட்சி சொன்னாங்க. இப்போ நீங்க அநேகருக்கு சாட்சி சொல்லத்தக்கதாக. Praise God, praise God, praise God, praise God.
அப்போ பாஸ்டர் என்ன சொல்லுவாங்க, கடன் வாங்குறது நிறுத்துங்க பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ
நான் வட்டியவே நிறுத்தினேன் பாஸ்டர்.
ஓ ஓ
நான் வெளியில சில இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியதெல்லாம் இருந்தவங்களுக்குலாம் வட்டி கட்டுறதெல்லாம் நிப்பாட்டுறேன்.
ஓ ஓ ஓ ஓ
என்னுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு மிக முக்கியமான காரணம், தொடர்ந்து இன்னொருத்தர்ட்ட பணம் வாங்கி உங்களுக்கு வட்டி கொடுத்தாதான் அவன் நம்மளை விடுவாங்கிறத அந்த பிரேக்ல இருந்து அதுல இருந்து நான் ரிலீஸ் ஆகுறேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
எல்லாத்தையும் சொல்ல, அப்போ கடன் தானே 6 மாசத்துல அடைச்சிருவேன் போ, இப்படி சொல்லி சொல்லி தான் என் ஒய்ஃபோடைய ப்ராவிடென்ட் ஃபண்ட் லோன் போட்டு லோன் போட்டு அப்படியே 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒருத்தனுக்கு டைம் கொடுப்போம்.
ஓகே ஓகே. ஓ ஓ ஓ
அந்த 6 மாசத்துல அவனை ஒருத்தனை கூப்பிட்டு அவனுக்கு செட்டில் பண்ணிடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ
இப்படி ஒருத்தர் கடனாக முடிச்சு அந்த வீடு விற்று கொடுத்ததுல சில நான் வச்சிருந்த டெபாசிட்லாம் க்ளோஸ் பண்ணி எல்லாம் நெருக்கி கிட்டத்தட்ட 2012 நம்ம சர்ச்சுக்கு வந்தேன்.
ஓ ஓ சரி சரி சரி.
நான் 2020க்குள்ள நெருக்கி எல்லாமே நெருக்கி முடிச்சாச்சு.
ஓ ஓ சரி சரி.
2020க்கு அப்புறம் 21ல இந்த இடம் வாங்குறோம்.
ஓ, முடிச்ச உடனே.
முடிச்ச உடனே இடம் வாங்குறோம். அது என்ன பெரிய பொண்ணு வேலைக்கு போயிட்டா அப்போ வீடை பேலன்ஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்கேன்னு சொல்லி இந்த இடம் வாங்குறோம்.
ஓ, சரி சரி. ஓகே ஓகே. ஓ, சரி சரி. ஓகே ஓகே. ஓ, சரி சரி சரி.
அப்புறம் 2022ல இந்த வீடை ஸ்டார்ட் பண்றோம். கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷத்துல இந்த புது வீடை ஆண்டவர் எனக்கு கட்டி கொடுத்துருக்காரு.
Okay okay. Praise God, praise God, praise God,
இந்த வீடு இன்னைக்கு காஸ்ட் 60 lakhs வந்துருச்சு.
praise God, praise God, praise God.
முடிஞ்சு செட்டில் பண்ணதோட வீட்டில் இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே ஜாமாகமா எல்லாம் வாங்குறதுக்கு கால்குலேஷன் போட்டு
எல்லாம் சரி. ஸ்தோத்திரம். கடன்ல சாக போன உங்களையே கர்த்தர் மாற்றி இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேங்கிற மாதிரி.
பாஸ்டர், இப்ப நீங்க சொன்னீங்கல்ல எபிரேயர் 6:14, அதுதான் நாங்க இந்த சர்ச்சுக்கு வந்தோடனே எங்களுக்கு முதல்ல கொடுத்த வசனம்.
ஆமா.
நான் அதை வந்து எழுதி வச்சுக்கிட்டேன்.
ஓ
ஏன்னா வந்து மன நொந்து தொய்ந்த நிலையில இருக்கும்போது ஒரு வார்த்தை. ஏன்னா நாங்க அடிக்கடி அப்பெல்லாம் பைபிள் படிக்க மாட்டோம்.
ஓ ஓ.
சோமால ஜெபங்கள், அந்த ஜெபம் தான் பண்ணுவோம்.
ஓகே, அது மாதிரி செய்வீங்க.
நாங்க வந்து பைபிள் வந்து இவ்வளவு ஆர்வமாலாம் படிக்க மாட்டோம்.
படிச்சதுல.
ஆமா, வேலை வேலைன்ட்டு போயிடுவோம்.
ஓகே.
பாஸ்டர் சொன்னோன்னு வந்து நான் வந்து புக் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஆனா எங்க வீட்டுல பைபிள் இருக்கு, ஆனா எடுத்து படிக்கிறது இல்ல.
ஓ ஓ ஓ. படிக்க மாட்டீங்க. சரி சரி.
நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
ஓகே.
அப்படின்னு இந்த வார்த்தையை கேட்டோன்னு நான் வந்துட்டு அதுக்கு கீழே ஏதாவது வசனம் இருக்கா அப்படிங்கிறத நான் வீட்டுல வந்து வாசிக்கும் போது, அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் அப்படிங்கிற வசனத்தை ஆண்டவர் எனக்கு வந்து இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. Praise God.
அப்போ வந்து பாஸ்டர் வந்து இந்த வசனத்தை நம்மளுக்கு சொல்றாரு. ஆனா நம்ம பொறுமையா காத்திருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் இறுக பிடிச்சுக்கிட்டேன்.
காத்திருக்கணும் அப்படிங்கிறது. Okay okay.
பிடிச்சுக்கிட்டு வார வாரம் சர்ச்சுக்கு வரும்போது பாஸ்டர் சொல்ற வசனத்தை ஃபர்ஸ்ட் சொல்வார்ல, அது வந்து நோட்ல எழுதிக்குவோம்.
ம் ம். ஓகே. ஆ.
எழுதி வச்சுட்டு என் பிள்ளைகளுக்கு வந்து நான் உலக பிரகாரமான அறிவுரையே சொல்ல மாட்டேன். இந்த வசனத்தை பாஸ்டர் சொன்னாரு, இதுல நம்ம எப்படி கீழே நடக்கணுமோ அப்படி நடக்கணும்னு இவங்களுக்கும் சொல்லுவேன்.
ஓ
இவங்க வந்து முழுக்கு ஞானஸ்நானம்லாம் முன்னாடியே வாங்கினதுனால இவங்கள்ட்ட நான் அந்த வசனங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ண யோசிப்பேன்.
ஓ ஓ ஓ ஓ.
ஏன்னா எனக்கு தெரியாதுல்ல, அதனால நான் பிள்ளைகளுக்கு ஆனா நான் சொல்லுவேன்.
Okay okay ஓகே. ஆ ஆ. சரி சரி சரி.
அப்போ வந்து இவங்களும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ.
அப்போ வந்து பாஸ்டர் ஒரு நாள் பாஸ்டர் வந்தாங்க. பாஸ்டர், இது மாதிரி நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தோம், எல்லாரும் நல்லா இருக்கன்னு வீட்டுக்கு இவங்க மூத்த பிள்ளை, நானும் மூத்த பிள்ளை, இவங்கெல்லாம் நம்ம நல்லா கவனிச்சு ஒரு கரையேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் என் மாமியார் கையில தான் சம்பளம் வாங்கி அப்படியே கவரோட கொடுத்துருவேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
எங்க வீட்டுக்கார்ட்ட கூட கொடுக்க மாட்டேன், மாமியார்ட்ட கொடுத்துருவேன்.
ஓ, மாமியார்ட்ட கொடுப்பீங்க.
அவங்க எனக்கு செலவுக்கு கொடுப்பாங்க.
ஓ, சரி சரி சரி.
அப்படி இருக்கும்போது எல்லாரும் மாமியார் மாமனார்லாம் இறந்த சூழ்நிலையில அவங்கவுங்க எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஓ ஓ ஓ
அப்போ வந்து பாஸ்டர் நான் சொன்னேன், இது மாதிரி எங்க வீட்டுக்கு மூத்த பிள்ளையா இருக்கறனால எங்க குடும்பத்துக்கும் ஹெல்ப் பண்ணேன், இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப்பு நான் வாங்கின சம்பளத்தை அப்படியே கொடுத்துருவேன் அப்படின்னு.
ஓ ஓ.
அப்போ வந்து நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும் அப்படிங்கிற வார்த்தையை ஆண்டவர் வந்து பாஸ்டர் மூலம் சொன்னார்.
Praise God, praise God. சொன்னார்.
நீங்க வந்துமா ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், நீங்க கூட நினைக்கல எந்த தப்பும் செய்யல அதனால நம்ம நீதிமான் இல்ல, ரத்தத்தால் கழுவப்பட்டாச்சு, நீங்க இப்போ ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, உங்களுக்கு பூமியிலே சரி கட்டப்படும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொன்னோன்னா நான் எதுக பிடிச்சுக்கிட்டேன்.
ஓகே. ஓ ஓ
நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். அப்போ வந்து அப்பா ஏசப்பா நம்மால கழுவப்பட்ட பிள்ளை, எதெல்லாம் நாங்க இழந்தோமோ அதெல்லாம் எங்களுக்கு ரெட்டிப்பா ரெட்டிப்பா நீங்க தந்தே ஆகணும் உங்களுக்கு. அப்ப அது மாதிரி ஒரு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல பாஸ்டர் சொன்னாரு, இங்க உள்ள ஒரு 5 பேருக்கு சொந்த வீடு டிக்ளேர் பண்றாரு ஆண்டவர் அப்படின்னா, ஏசப்பா அதுல நாங்க ஒரு ஆளு அப்படின்னு கையை உயர்த்தி அந்த வந்து நாங்க அதை ரிசீவ் பண்ணிட்டோம் ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல.
Praise God. அதை ரிசீவ் பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே. ஓ சரி சரி.
5 பேருக்கு கரெக்டா 5 பேர் சொந்த வீடு அந்த வருஷத்துல வாங்கணும்.
Praise God, praise God, praise God.
ஆமா, 5வது அப்படி ஆகும்போது நாங்க அந்த அங்கேருந்து ஃபுல் ஃபிட்லேருந்து வரும்போது நான் பாஸ்டர் மாதிரி அவர் கடவுள் மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு எல்லாரும் சொந்த பந்தம், அவ்வளோ நாட்கள் எங்களோடு சொந்த பந்தம் எல்லாமே.
ஓ ஓ
ஒரு பொருள் வாங்கினா குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரு பொருள் வாங்கிடுவாங்க.
ஓ ஓ ஓ ஓ
அந்த மாதிரி கண்டிஷன்ல எல்லாமே எல்லாரும் 20 பேர் இருக்காங்கன்னா 20 பேருக்கும் இதுதான் செய்யணும்.
ஓ தலை பிள்ளையா இருந்ததுனால எல்லாரையும் பாத்துக்கிட்டாங்க. ஓ ஓ ஓ ஓ
அந்த மாதிரி சூழ்நிலை நானா எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்கெல்லாம் நம்மளுக்கு பின்னாடி இதா இருப்பாங்க, பேக்ரவுண்டா இருப்பாங்க, நல்ல ஒரு பாதுகாப்பா இருப்பாங்க.
ஓ சரி சரி. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நானா எல்லாரும் விட்டுட்டு போன சூழ்நிலையில நான் ஏசப்பா மட்டும் இறுக பிடிச்சுக்கிட்டேன்.
ஓகே
அப்பதான் அப்ப எசேக்கியேல் அவர்கள் பாக்குறேன், வசனத்தை வாசிச்சு தாவீதுக்கு உனக்கு அதிபதியாக இருப்பான். இந்த வார்த்தை வந்துகிட்டே இருந்துச்சு. எசேக்கியேல் 34:24 நினைக்கிறேன்.
ஓகே.
அதுல வந்து தாவீது அப்படி கரெக்டா இங்க வந்தோடனே பாஸ்டர் அவர் பேரு தாவீது டேவிட்னு உங்களுக்கு அதிபதியாக இருந்து உங்களை வழி நடத்துவார்னு இருக்கு அந்த வசனம்.
ஓ டேவிட் தாவீது. ஓ ஓ ஓ
அப்போ ஆண்டவர் வந்து சொன்னதை கரெக்டா உறுதிப்படுத்தி எங்களுக்கு அதிபதியா இருந்து எல்லாம் அவரை வந்து ஒரு உலக பிரகாரம் நான் எப்படி என்ன, ஆனா எங்களுக்கு அவர் வந்து நடமாடும் கடவுள்.
ஓகே ஓகே.
அவர் மூலம் எங்களுக்கு வந்து ஏசப்பா பேசுறாரு, ஆவிக்குரிய தகப்பன்.
ஒரு ஆவிக்குரிய தகப்பன்.
எங்கள் அவர் சொன்னார்னா அந்த வார்த்தையை நாங்க இறுக பிடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த புல்பிட்ல இருந்து யார் எந்த ஊழியக்காரங்க வந்து சொன்னாலும் அந்த வார்த்தை ஏசப்பா எனக்கு இப்படி 2 கையை ஏந்தி ஏசப்பா அந்த வார்த்தை எங்களுக்குள்ளாக என் குடும்பத்துக்குள்ளாக பலிக்க பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்படி முந்தி போட்டிருப்போம்ல, அந்த முந்தியோட எடுத்துக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு விசுவாசத்தோட.
ஓகே ஓகே ஓகே. ஓ ஓ ஆ ஆ ஓ விசுவாசத்தோட அதை ஏற்றுக்கொள்வீங்க. சரி.
ஆனா எல்லா நாளும் வானத்தை அண்ணாந்து பார்த்து மழை நாள்ல நான் வண்டியில போகும்போது நான் அழுகிறது வெளியில தெரியாதுங்கிறதுக்காக மழையில அழுதுகிட்டே தான் போவேன்.
ம் ம் ம்
எங்க பிள்ளையெல்லாம் ஸ்கூல்ல என்ன சொல்லுங்கன்னா, என்ன டீச்சர் அடிக்கடி வானத்தை அண்ணாந்து அண்ணாந்து பாக்குறிய அப்படின்னு, ஏசப்பா பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்ப எனக்கு நேரம் கிடைச்சாலும் ரெண்டு கையை உயர்த்தி ஏசப்பா என் நிலைமையை பாருங்க அப்படின்னு வானத்தை நோக்கி தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவர்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டு
ஓ ஓ ஓ ஓ எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் அது போல்.
கண்களை ஏற எடுக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அப்ப எவ்வளோ தூரம் அவரை ப்ரைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ப்ரைஸ் பண்ணி ஆண்டவர்கிட்ட இப்பயும் அவர்கிட்ட தான் பிள்ளைகளுக்கு அது மாதிரி பிள்ளைய காரியங்கள் படிக்கும்போது ஒவ்வொருத்தவங்க எல்கேஜிலேருந்து நான் இத்தனை லட்சம் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
5 காசு கூட சேர்த்து வைக்கல, எல்லாமே ஃபர்ஸ்ட் மெரிட்லேயே பிள்ளைய வந்துருச்சு, மெரிட்லேயே வந்துருச்சு 2 பிள்ளைகளும்.
Praise God, praise God. ஓ ஓ ஓ
ஆண்டவர் கூட்டிட்டு போய் அக்ரி படிக்க வச்சாரு.
ம் ம்
அக்ரி படிக்க வச்சு அவரே வேலையும் வாங்கி கொடுத்துட்டாரு பேங்க்ல.
Praise God. ஓ பேங்க்ல வேலை பார்க்கறாங்க.
ஆமா,
ஓ சரி சரி சரி.
கனரா பேங்க்.
ஓ, Praise God.
கனரா பேங்க்ல மேனேஜரா இருக்கா. சின்ன பொண்ணுக்கு வந்து இது டிலைட்ல ஒர்க் பண்ணா பாஸ்டர் சொன்னாங்க, இது இந்த பொண்ணுக்கு நிரந்தரம் கிடையாது வேலை அப்படின்னாரு.
ஓ ஓ ஓ
என்ன ஆண்டவரே, இப்பதான் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாளே, பாஸ்டர் நிரந்தரம் இல்லைன்னு சொன்னார். சரி இதுவும் அப்படியே என்ன ஆண்டவர் இன்னும் உயர்வா அப்படின்ட்டு விசாம இருந்தோம்.
தேவ சித்தம் வேற
ஆனால் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கரெக்டா அக்னி அபிஷேக முகாம்ல சொன்னார் பாஸ்டர், உன் மக வந்து சின்ன பொண்ணு PhD படிப்பா அப்படின்னு சொல்லி.
ம். ஓ ஓ சரி சரி சரி.
அதே மாதிரி PhD இப்போ வந்து தஞ்சாவூர்ல படிச்சுக்கிட்டு இருக்கா.
Praise God, praise God, praise God.
இப்படியாக ஆண்டவர் எங்களை ஒவ்வொரு சூழ்நிலையும் அவரை இறுக பிடிச்சுக்கிட்டோம்.
Okay
இறுக பிடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்க எங்களுக்கு என்ன உங்க சித்தம் இருந்தா செய்யுங்க. ஏன்னா அது நன்மையா தீமையான்னு எங்களுக்கு தெரியாது.
okay okay.
அதனால சித்தம் இருந்தா செய்யுங்க ஆண்டவர், இல்லாட்டி அதை எப்படியாவது தடுத்துடுங்க.
ஓ ஓ ஓ
ஏன்னா அது எங்களுக்கு தெரியாது இல்லை, அது எப்படி செய்யணும்னு தெரியாது. அதனால சித்தம் சித்தம்னே சொல்லியே ஆண்டவர்கிட்ட இருந்து எல்லா இந்த வீடும் அதே மாதிரி, எசப்பா இவ்வளோ லட்சங்கள் வருது, முடிய சித்தம் இருந்தா எங்களுக்கு இடம் கொடுங்க, முடிய சித்தம் இருந்தா வீடு கொடுங்க, முடிய சித்தம் சித்தம்னு சொன்னோன்னா ஆண்டவர் எதுவுமே சித்தத்தின்படியே ஒரு தடையும் இல்லாம பரிபூரண ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதமா அந்த வீட்டுக்குள்ள வந்து நல்லா நாங்க நிம்மதியா இருக்கிறோம்.
ஓகே. ஓ ஓ அவருடைய சித்தத்தின்படியே. Praise God, praise God, praise God, praise God, praise God, praise God.
சமாதானத்தோட ஆண்டவர் வழி நடத்துகிறார்.
இழந்தவைகளை மறுபடியும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் அனுகிரகம் செய்தார்.
ஆமென், ஆமென்.
ஒரு தினம் ஃபாஸ்டிங் பீரியட்ல கடன் வாங்குறவங்களுக்காக ஜெபம் பண்றாரு பாஸ்டர், ஜெபம் பண்றாரு நம்ம சர்ச்சில் இருக்கிற எல்லாருக்கும், எல்லாருடைய கடன் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஓ சரி சரி.
அப்போ வசனம் வருது, இழந்து போனதை நான் உனக்கு திரும்ப அளிப்பேன்.
Praise God, praise God, praise
ஆண்டவரே எனக்கு வீடு இல்லை ஆண்டவரே, இருந்த வீடை வித்துட்டு வந்துட்டேன்.
God. ஓ ஓ
என் மனைவி எல்லா டீச்சரும் 40 வயசுக்கு அப்புறம் போய் சொந்த வீட்டில் தான் இருப்பாள், நீ என்னை கொண்டு வந்து வாடகை வீட்டில் வச்சிருக்கேன், எனக்கு கேவலப்படுத்துறா பாஸ்டர், அதனால எனக்காக ஒரு வீடு கொடுத்துருக்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அப்போ ஜெபம் பண்ணிட்டு வந்ததை ஆண்டவர் நிறைவேற்றி திரும்ப கொடுத்துட்டார்.
Praise God, praise God.
ஒரு நான் ஏஜென்சி பண்ணும்போது மாருதி கார் வச்சிருந்தேன், அந்த காரும் இழந்துட்டேன்.
ஓ ஓ ஓ காரும் இழந்துட்டீங்க.
ஆனால் அதுதான் நான் காரையும் இழந்துட்டேன். அந்த காரையும் திரும்ப எனக்கு அதோட கூடுதலாக 9 லட்ச ரூபாய் கார் கொடுத்துருக்காரு.
ஓ நல்ல கார், பெஸ்டா. Praise God, praise God, praise God,
நான் எதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் அதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காரு, ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
praise God, praise God, praise God.
ஆனால் என்னைக்கு நான் கடன் வாங்குறதை நிப்பாட்டினேனோ அன்னையிலேருந்து எனக்கு ஆசீர்வாதம்.
Amen, amen, amen. ரொம்ப சந்தோஷம்ண்ணே, ரொம்ப சந்தோஷம். உங்க சாட்சியை சுருக்கமா நீங்க பகிர்ந்து கொண்டதற்காக ரொம்ப நன்றி. பிரியமானவர்களே, அவங்க பாத்தீங்களா, ஆமா கடன் வாங்கினாங்க, ஆனா அதை நிப்பாட்டிட்டோம், நாங்க தொடர்ந்து கடன் வாங்கல அப்படின்னாங்க. ஆனா 80 லட்சம் ரூபாய் கடன்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட கடனையே ஆண்டவர் அடைக்கிறதுக்கு சில வழிகளை திறப்பார் என்று சொன்னா, உங்க கடன்ல ஆண்டவருக்கு எம்மாத்திரம். ஒருவேளை அவங்கள மாதிரி நீங்களும் நினைச்சிருக்கலாம், தற்கொலை செஞ்சுக்கலாம், குடும்பத்தோடு செத்து போயிடலாம். அது நிரந்தரம் இல்லைங்க. வாழ்றதுக்கு கடவுள் எத்தனை வழியை வச்சிருக்கிறாரு. சாகிறதுக்கே நீங்க அவ்வளவு வழி இருக்கும் போது வாழ்றதுக்கு அநேக வழிகளை வச்சிருக்கிறாரு. அந்த கடவுளை நம்புங்க. இவங்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆனா இப்ப நீங்க அந்த கடன் வாங்கின சமயங்கள்ல அந்த அவமானங்கள் நிறைய பட்டிருப்பீங்கல்ல?
கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதாவது நான் என் மனைவியையும் மக்களையும் வீட்டில் வச்சு பூட்டி சாவி எடுத்துட்டு போயிடுவேன். நான்
ஓ,
முன்னாடி
முன்னாடி பழைய வீட்டில், இப்போ இல்லை, பழைய வீட்டில்
பூட்டிட்டு பின்வழியா தான் நாங்க வருவோம்.
Okay okay.
Light எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பிள்ளைய 10th
இருட்டு.
ஆ ஆ.
படிச்சாங்க.
அப்போ என் மகன் 10th standard படிச்சுட்டு இருக்கா.
ஓ ஓ
அதனால கடன்காரங்க பிரச்சனையினால
ஆனால் 10thலேயே அவள் 500க்கு 492 எடுத்தவ.
அந்த இதுலயே
அந்த இருட்டுக்குள்ளேயும் இருந்து படிச்சு, அப்பாவுக்கு இப்படி இருக்கே என்ன
ஓ ஓ.
முன்னாடி பூட்டி இருக்கும்.
Okay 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 okay.
வந்து வீடு பூட்டி இருக்குன்ட்டு போயிடுவாங்க அவங்க.
ஓ ஓ, கடன்காரங்க போயிடுவாங்க.
ஆள் இல்லை.
ஓ ஓ ஓ ஓ
நான் ரொம்ப லேட் நைட்டாக வருவேன். 11 o'clock மேலே தான் வீட்டுக்குள்ளேயே வருவேன்.
ஓ ஓ ஓ ஓ.
அப்பெல்லாம் அவமானப்பட்டிருக்கேன். அப்படி அவமானப்பட்டவன் இந்த ஆண்டவர் நினைச்சிருக்காரு.
Praise God, praise.
நான் இன்னும் அந்த இதுலேயே இருந்திருந்தேன்னா, பழைய வழிபாட்டிலேயே இருந்திருந்தேன்னா இந்நேரம் இன்னும் சைபராக தான் இருந்திருந்திருப்பேன்.
சபைக்குள்ள வந்து ஓ ஓ இருந்துருப்பீங்க.
இன்னைக்கு 2012 கால் எடுத்து உள்ளே வச்சேனோ அன்னையிலேருந்து ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு நாளாக என் வாழ்க்கை மாறி
ஓ, ஆண்டவரை பற்றி கொண்டதுனால அவர் உங்களை உயர்த்த ஆரம்பிச்சிட்டார்.
ஆமென்.
ஆமென். வசனம் சொல்லுதுல, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி
உண்மையே நம்பி இருக்கிறபடியால்
நம்பி இருக்கிற
இருக்கிறபடியால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பூரண சமாதானத்தை உங்க வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் தந்து கர்த்தர் நடத்திருக்கு.
பூரண சமாதானத்தை எங்க ஸ்கூல்ல எல்லாம் வீடு அவ்வளோ பெரிய வீடு வித்துட்டு வந்தோடனே ஒரு மாதிரி நினைச்சாங்க. ஆனா எனக்கு என்னன்னா, இந்த ஸ்கூல்ல இருந்து நான் போகும்போது நான் வந்து ஒரு பெரிய சொந்த வீட்டுல இருந்து எல்லார் கண்களுக்கு முன்னாடி ஏசப்பா நீங்க சாட்சியா வைக்கணும்.
Praise God, praise God,
பிரேஸ்லா எல்லாருமே ஆச்சரியம். நிறைய பேர் இப்பதான் வீடு வித்தீங்க, அதுக்குள்ளே வீடு கட்டி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிள்ளைங்க எல்லாம் வந்து டீச்சர் இந்த பைபிளை நான் தொட்டு பார்க்கலாமா அப்படின்னு ஸ்கூல்ல கேட்கிற அளவுக்கு இதுல வந்து இவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த பிள்ளைகளுக்கே ஒரு ஆச்சரியம்.
praise God. ஓ ஓ கேட்கிறாங்க. Okay. Oh okay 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 okay
ஏசப்பா நாங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ஒரு உயர்வை கொடுத்துருக்காரு.
okay. Praise God.
நான் வீடுக்காக ஜெபம் பண்ணேன், ஏசப்பா என் பிள்ளைகளுக்கு வேலையையும் கொடுத்து அந்த உயர்ந்த ஸ்தானத்துல வச்சிருக்காரு.
Amen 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 amen. ரொம்ப
இயேசு கிறிஸ்துவின் பேழை திருச்சபைக்கு வந்து நாங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். இதை நாங்க சாட்சியா எங்களை குடும்பமா வச்சிருக்காரு.
Praise God, praise God.
இன்னும் நாங்க அநேகருக்கு சாட்சியா நாங்க இருப்போம்.
ஆமென் ஆமென். ரொம்ப சந்தோஷம். நீங்க பாக்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது தெரியாம நம்ம கடன் வாங்கிட்டோம். அதை வந்து ஏசப்பா நாங்க தெரியாம அந்த கடனை வாங்கிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வழி தெரியல, நீங்க தான் வழி. ஏன்னா நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, அதனால நீங்க தான்ப்பா வழி. ஏனென்றால் உங்க பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, மரணம் இல்லை. அப்ப நீங்க தான் அந்த நீதி, நீங்க தான் வழி, சத்தியம் எல்லாமே. அதனால நான் எங்களை மன்னிச்சிருங்க, இந்த கடன்ல இருந்து எங்களுக்கு மீட்டு வர்றதுக்கு நீங்க தான் ஆலோசனை சொல்லணும்னு இந்த வேதாகமத்தை வச்சு ஒவ்வொரு நாளும் நம்ம வாசிக்கும் போது ஆண்டவர் வழியை காமிப்பார்.
Praise God. எனவே பிரியமானவர்களே, கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நாங்க உங்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்த நன்மைகளை நாங்க பார்க்கிறோமே ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் எங்களுக்கு ஒரு கடவுள், கர்த்தர் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? எங்க கடன்ல இருந்து நாங்க வெளியில வர முடியாதா?
ஏசப்பா.
ஒவ்வொரு நாளும் அவமானம், ஒவ்வொரு நாளும் நெருக்கம், ஒவ்வொரு நாளும் போராட்டம்.
ஆமென்.
வட்டிக்காரங்க சில நேரத்துல வாசல்ல வந்து நிக்கிறாங்க, எங்களுக்கு அவமானமா இருக்குது, நாங்க என்ன செய்யறதே தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
ஒரு அற்புதத்தின் கரம் உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே.
அந்த கடனை கட்டி முடிப்பதற்கான வழிகளையும் ஆலோசனைகளையும் கர்த்தாவே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வழி நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கடனை கட்டி முடிச்சதோடு மட்டும் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் மேன்மைகளை உம்முடைய பிள்ளைகள் காண கர்த்தர் அனுக்கிரகம் செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென், ஆமென்.
நீர் ஆண்டவரை எல்லாருக்கும் அற்புதம் செய்கிறவர் என்பதை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்.
ஆமென். ஆமென்.
நீரே உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும், ஆசீர்வதி. மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இவங்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார்.
ஏசப்பா.
உங்க கடனை மாற்றுவார். கவலைப்படாதீங்க, கடனை மாற்றுகிற கர்த்தர் உங்களோடு.
ஆமென், ஆமென்.